தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உனையன்றி இவ்வுலகில் பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. தாய் தமிழே, உன்னை வணங்குகிறேன். என ஈன்ற தாய்க்கும் தந்தைக்கும் மக்கள் இனமெனும் தமிழ்நாடு தனக்கும் தன்னால் தினையளவு நன்மை கிடைக்குமெனில் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளே என்ற பாரதிதாசன் அவர்களுடைய வரிகளை என்றும் பின்பற்ற கடமைப்பட்டு இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நான் எதிர்பார்க்கல. எனக்கு எதுக்கு பாராட்டுங்கிறேன் அப்படின்னு ஒரு காமெடி உண்டு, பார்த்திருக்கீங்களா? அது மாதிரி கருமம் செய்ய ஒருவன் கைத்தூவேன் என்னும் பெருமையின் பீடு உடையதில் என் சமூகத்தை உயர்த்த நான் பாடுபடுறேன், இதை விட எனக்கு பெருமை என்ன வேண்டி இருக்கு அப்படின்னுட்டு எந்த ஒரு பாராட்டையும் பெருசா மனசுல எடுத்துக்கிறது கிடையாது. ஆனா இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கையில ஒரு ஸ்டார் போட்டோம்னா அதுக்காக என்ன வேணாலும் செய்யும். அதை பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசு குழந்தைங்களை ஒரு பாராட்டி கையில ஒரு ஸ்டார் போட்டா போதும், டீச்சர் ஸ்டார் போட்டாங்கன்னு ஓடி வந்து மறுபடியும் ஒரு அதே மாதிரி செஞ்சுட்டு ஓடி வரும். ஒரு செயலை செய்யும் போது கொடுக்கக்கூடிய அந்த பாராட்டு மற்றொரு செயலை செய்வதற்கான சக்தியை தருது. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, நம்மளை அறியாம நம்ம எல்லாருமே நம்மளை யாராவது பாராட்டுவாங்களா அப்படின்னு ஏங்குறோன்றதை நான் ஃபீல் பண்ணேன். ஐயா வந்து ஒரு விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஃபீல் உண்மையிலேயே, ஏன்னா இதை நான் இங்க இருக்கிற எல்லாருடைய கண்ணுலையும் பார்த்தேன். நகைச்சுவை கலைமாமணி அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய உணர்வை நான் பார்த்தேன். கலைச்சொல் வேந்தர் அப்படிங்கும் போது சாரினுடைய அந்த உணர்வை பார்த்தேன். எல்லாரையுடைய முகத்தை ஒரு செகண்ட் பார்க்கும்போது உண்மைதான், எல்லா மனுஷங்களும் தன்னை யாராவது பாராட்டணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி பாராட்டு மூலமாக ஒரு மிகப்பெரிய சக்தியை வந்து உருவாக்க முடியும். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா, அவன் பண்ணை பாட்டோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா அந்த கிறுக்கள் உளறுமொழி பொறுப்பையடான்னு கவிமணி ஒரு தடவை பாரதியாருடைய கவிதையை ஒருத்தர் ரோட்ல பாடிட்டே போறான். அந்த கவிதையை கேட்டுட்டு பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா அந்த கிறுக்கள் உளறுமொழி பொறுப்பையடா. அது வந்து அந்த பாரதியாருடைய கவிதையை ரோட்ல போறான் பாடிட்டு போனா கூட அதை கேட்டோம்னா நம்முடைய பொறுப்புணர்ச்சி வந்து வந்துடும். மொழி காக்கும் வரம்பில்லையே எம்மொழியும் அழிந்து போகும். யார் காப்பார் என்று தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர்கள் நான் கதிரவன் ஐயாவை வந்து வலைதளங்கள்ல பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
தமிழனை பெற்றெடுத்த புதல்வராக தான் இவர் இருக்க வேண்டும். முதல் காணொலியிலேயே வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் அப்படின்ன உடனே, ஐயோ நடைமுறைக்கு இல்லாதெல்லாம் அந்த மனிதர் சொல்லி கொடுக்குறாரு, இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? நான் அவரிடம் 5 ஆண்டுகளுக்கு முன்பே வந்திருப்பேன். ஏன் வரலன்னா, எதுக்குடா வந்து இப்பவே அவர் எனக்கு மெசேஜ் அனுப்பும்போது, பதிலுக்கு மெசேஜ் அனுப்பும்போது பயமாவே இருக்கும். போலி புலவர்களை தலையில் கொட்டுவார்கள், செவியை அறுப்பார்கள் இல்லையா அப்படின்னு இந்த ஒட்டக்கூத்தர் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. போலி புலவர்களா இருந்தாங்கன்னா, ஏன்னா நான் வந்து எம்காம் படிச்சேன், எல்எல்பி படிச்சிருக்கேன். ஆனா நான் ஒரு தமிழ் ஆசிரியர், எனக்கு தமிழ்ன்ற வார்த்தை உச்சரிக்க வராது. ஒரு தடவை ஒருத்தர் நான் தமிழ் பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்தான், நீங்க தமிழ் அப்படிங்கிறத சரியா உச்சரிக்கல. அதோட எனக்கு அந்த பாடம் எடுக்கிற அந்த எண்ணமே போயிடுச்சு. இந்த பாண்டிய நாட்டுல இருக்கிறவங்க யாருக்கும் அவ்வளவு வாயில் அந்த சிறப்பு அகரம் வந்து உச்சரிக்க வராது. மிக மிக குற்ற உணர்ச்சி எனக்கு. இனிமே தமிழ் பாடமே எடுக்கக்கூடாதுடா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு ஒரு தடவை கடலூர் பேருந்து நிலையத்துல சப் இன்ஸ்பெக்டர் நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கும்போது கவிஞர் அறிவுமதி ஐயாவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவரை பஸ் ஏற்றி விட்டுருங்கன்னு ஒரு நண்பர் ஒருத்தர் அறிமுகப்படுத்தி, ஒரு கவிஞர் இவரை பஸ் ஏற்றி விட்டுருங்க அப்படின்னு என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க. சரி, அவர்கிட்ட ஏதாவது பேசுவோமே, நீங்க யாருங்க என்னன்னா, என்னோட பேர் அறிவுமதி அப்படின்னாரு. கொஞ்சம் வருத்தம் தான் எனக்கு, ஏன்னா ஒரு மிகப்பெரிய மனிதரா அன்னைக்கு நான் வந்து ஒரு சாதாரணமா சந்திச்சேன். நான் சினிமா பாடல்லாம் எழுதியிருக்கேன். என்ன பாடலுங்க? ஏன்னா செம்பூவே பூவேன்னு பாட்டு கேட்டிருக்கீங்களா? அந்த பாடெல்லாம் நான் தான் எழுதினேன். ஓ அப்படிங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது, சரி ஒரு கவிஞரா இருக்காரு, இவர்கிட்ட வந்து நம்ம ஒரு நம்மளுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலான்ட்டு, ஐயா நான் கொஞ்ச நாள் தமிழ் பாடம் எடுத்துட்டு இருந்தேன், இந்த சிறப்பு அகரம் எனக்கு வரவே இல்லைங்கய்யா, அதனால அந்த பாடம் எடுக்கிறது குற்ற உணர்ச்சியில நான் இப்ப எடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே ஐயா சொன்னாங்க, தவறு ஒன்றும் இல்லை, தவறு ஒன்றும் இல்லை. நாம் என்று நாம் பேசக்கூடியது தவறு என்று உணர்கிறோமோ அன்றே நாம் அதிலிருந்து திருந்தி விடுகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த தவறு என்று உணராமல் இந்த சமூகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்துல வந்து உடனே ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால ஏற்படுத்த முடியுமா தெரியாது. ஆனால் இது தவறு இது சரி என்றாவது இந்த சமூகத்துக்கு நாம் போதிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கு இந்த கவலை வந்து விட்டது, நீங்கள் திருத்தி விடுவீர்கள்னு சொல்லிட்டு ஔவையாருடைய ஒரு பாடலை எனக்காக சொல்லி சென்றார். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்னு இந்த பாடலை சொல்லி செந்தமிழும் நாப்பழக்கம்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு தடையும் அந்த சிறப்பு அகரத்தை உச்சரிக்கும் போது குற்ற உணர்ச்சி ஏற்படுமா? அதுக்காகவே அதுக்கப்புறம் அதை சொல்ல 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 இப்போ ஒரு 50% வந்துடுச்சு. பரவாயில்ல, ஒரு அரைகுறை தமிழ் வாத்தியாராவது நம்ம ஆயிட்டோம் அப்படின்ற நம்பிக்கையில மீண்டும் வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சோம்.
இந்த மொழியை காப்பது மிக மிக அவசியம். என்னைய பொறுத்தளவையில நான் இந்த சமூகத்துக்கு பெரும்பாலும் நல்லது கெட்டது சொல்லணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது. ஏன்னா நீ என்ன செஞ்ச, உன்னால முடியுமா? நம்ம ஏதாவது செயல் செஞ்சு அது மூலமா இப்போ நீலகண்டன் ஐயா வந்து பேருரை ஆற்றும் போது புத்தக வாசிப்பை இளைஞர்கள்ட்ட எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இதை எனக்கு இட்ட கட்டளையாக நான் எடுத்துப்பேன். தமிழகம் முழுவதும் இரண்டாம் கட்ட நகரங்களில் புத்தக திருவிழாக்களை இப்ப நான் நடத்திட்டு வரேன். என்னுடைய இலக்கு வரக்கூடிய 2026ல 200 இடங்கள்ல புத்தக திருவிழா நடத்தணும். எதுவுமே அசாத்தியமான இலக்குகளாக நான் என்று சில காரணங்களுக்காக பேச முற்படும் போது என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நாம்ங்கிற வார்த்தை தான் சரியான வார்த்தையாக இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல என் மனதில் பட்டதை பேசும்போது அப்படி வந்துடும். எதையுமே தன் குற்றம் நீங்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின். எப்போதுமே நம்ம என்ன பண்ணோம், நம்ம இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணோம், அந்த ஒரு சிந்தனை தான் இன்னைக்கு கதிரவன் ஐயா. உண்மையிலே நானே கூட உண்மையிலே பயப்படுவேங்க ஐயா. இவர் பாட்டுக்கு தைரியமா போய் அரசியல்வாதி நோட்டீஸ் எல்லாம் பார்த்து இதுல தப்பு இருக்குன்னு சொல்றாரு, யாராவது போற வழியில வழிமறிச்சிட்டானா என்ன பண்றது அப்படின்னு கூட நான் உண்மையிலே நினைச்சிருக்கேன். நிச்சயமா அவங்க வீட்டம்மாவும் நினைச்சிருப்பாங்க நினைக்கிறேன். நினைச்சிருக்கீங்களா இல்லையா? கட்டாயமா சாரை வந்து ஐயா வந்து இப்படி, ஆனாலும் அந்த எடுத்துரைக்கக்கூடிய அந்த தைரியம், நல்லவர்களுக்கு நிச்சயமா நல்லவர்கள் ஆதரவா வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லைங்களா ஐயா? ஐயா சமூக வலைதளங்கள்ல நமக்கு தெரியாமலே நம்மளை நேசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் சமூக வலைதளத்துல நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு. தெரியாது இல்ல நம்மள நமக்கு அறியாமலே நான் தான் ஒரு பெரிய ஆளு, என் வீட்டுக்காரிக்கு என்னைய தான் ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு மெசேஜ் அனுப்புனா, எப்பா நீங்க காரைக்குடி போறீங்களா? ஆமா. எப்பா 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 அந்த ராஜா சாந்தா அவங்க வராங்கல்ல, அவங்க கூட வரும்போது வீடியோ கால் பண்ணி தருவியா எனக்கு? அவங்க கிட்ட நான் பேசணும், அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நேத்தா என்னைய பிடிக்கும்னு சொன்னேன். இல்லப்பா இது பாப்பா அவங்க நல்லா பண்ணுவாங்கப்பா, எப்பா நல்ல ஜோடிப்பா, எப்பா இன்னும் இவ்வளவு எக்ஸைட் ஆகுறா, அப்ப நம்ம மனைவி இவ்வளவு ரசிச்ச ஒருத்தரை கூட நமக்கு இவ்வளவு நல்லா தெரியாம இருந்திருந்திருக்கு. எனக்கு அடிக்கடி உங்க வீடியோஸ் அனுப்பிச்சு விட்டு இதை பாருங்க இதை பாருங்கம்பா. எதுக்காகன்னா நம்ம இதே மாதிரி ஒரு மனமொத்த கப்புள்ஸா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது வந்து அனுப்பிச்சு வைப்பான். இதை பாருங்க இதை பாருங்க இதை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பான். சோ அந்த வகையில வந்து இன்னைக்கு மேடை வந்து ரொம்ப மிகச் சிறப்பான ஒரு மேடை. ஏன்னா இந்த மாதிரியான பாராட்டு வந்து எங்களுக்கு இடப்பட்ட ஒரு கட்டளையாக நாங்க எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நம்முடைய பொறுப்பை உணர்ந்து எப்படி பாரதியினுடைய பாடலை ஒருவன் ரோட்டில் பாடி செல்லும் போதே அந்த ஒரு பொறுப்பு உணரப்பட்டதோ அதே போல எனக்கு இடப்பட்ட கட்டளையாக எடுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 81 இடங்கள்ல வந்து ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் வச்சிருக்கேன். நீலகண்டன் ஐயா சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இங்க இருக்கிறவங்கள வந்து இளைஞர்கள் அதிகமாக இல்லை, பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு. இதே போலதான் நானும் ஒரு நாள் வந்து ஒரு காணொலியை பார்க்கும்போது குறுந்தொகை மாநாடு வாஷிங்டன்ல நடந்தது. அவ்வளவு சிறப்பாக அந்த குறுந்தொகையை எடுத்து சொல்றாங்க. நாங்க இருந்தவங்க எல்லாம் ஒரு 60 வயதிற்கு மேற்பட்டவர்களா இருந்தாங்க. அப்ப மனசு இதே ஒரு சிந்தனை தான் வந்துச்சு. நாம வந்து இளைஞர்களிடம், பள்ளி கல்லூரி மாணவரிடம் தமிழ் மொழியினுடைய அருமையை நம்ம கொண்டு போய் சேர்த்தோம்னா தமிழ் நீண்ட காலம் வாழும். நம்ம உணர்வதற்கே ஒரு பக்குவப்பட்ட வயசு தேவைப்படுது.
ஆனா அந்த உணர்வு கொஞ்சம் இளைஞர்கள்ட்ட முன்னாடியே வந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. ஏதோ ஒரு பற்று, மொழி மீது ஒரு பற்று, நாட்டு மீது ஒரு பற்று, எதையாவது ஒரு பற்றை வந்து ஒருவன் நிச்சயமாக பற்றி கொள்ளணும். அப்படி பற்றி கொண்டோம்னா நிச்சயமாக உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. அதுல மொழி பற்றுன்றது இப்ப என்னை வளர்த்தது இந்த மொழி பற்று தான். இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்தது மொழி பற்று தான், திருக்குறள் தான். திருக்குறள் மீது ஒரு தீராத பற்று. 2 கோடி பேருக்கு என்னுடைய கையால திருக்குறள் புத்தகங்களை பரிசளிக்கணும்னு எனக்கு நானே ஒரு இலக்கு வச்சுக்கிட்டேன். இப்படி ஒவ்வொரு நாளும் இதையும் சிந்திக்க வச்சது ஒரு திருக்குறள் தான். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்குன்னு ஒரு குறள். இது ஒரு பொருள் தெரியல, ரொம்ப தேடின நானும் இங்க அங்க இங்க அங்கன்னு தேடும் போது எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் செய்ய வேண்டியது நம்ம கடமை. அப்ப எதெல்லாம் நம்ம மனசுக்கு நல்லதுன்னு படுதுன்னு ஒரு பேப்பர் எடுத்து எழுதுனேன். மனசுல எதெல்லாம் நல்லதுன்னு படுது, தமிழ் மொழி வளர்க்கணும் முத வார்த்தை, திருக்குறள் வளர்க்கணும், நம்மளை அறிமுகப்படுத்திய திருக்குறளுக்கு நாம ஏதாவது அந்த திருக்குறளுக்கு செய்யணும், ரத்த தானம் செய்யணும், உடல் உறுப்பு தானம் செய்யணும், இப்படி வரிசைப்படுத்தி எழுதிக்கிட்டே வரும்போது இந்த 36 விதமான பணிகளை நம்மளால செய்ய முடியுமா, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னா, சூழாமல் தாமே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உஞற்றுபவருக்கு. நீ ஆராயவே வேண்டாம், நீங்க நல்ல எண்ணத்தோட ஒரு செயலை செய்யுங்க. தம் குடியை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு எந்த காரியத்தை எடுத்து பண்ணாலும் நம்ம ஆராயமே வேண்டாம், அதற்கான அந்த வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும் சொல்லுவாங்க. அந்த வழியில நான் முதல் எழுதிய அந்த வார்த்தை தமிழ் மொழி வளர்க்க வேண்டும் எழுதின அந்த ஒரு வார்த்தைக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு ஐயா மூலமாக கிடைச்சிருக்கு. கதிரவன் ஐயா நிச்சயமாக பள்ளி கல்லூரி இளைஞர்களிடம் வந்து தமிழ் மொழியினுடைய அருமையையும் பெருமையையும் அந்த வளத்தையும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஐயா மூலமா தமிழகம் முழுவதும் எடுத்துட்டு போகணும்னு கடன்பட்டிருக்கேன். அதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியில வந்து முக்கியமா கலந்துகிட்டு ஐயாட்ட ஒரு வேண்டுகோள் வச்சு, ஐயா உங்களுடைய மாணவர்கள் எங்கெங்கெல்லாமோ இருக்கிறாங்க, என்னுடைய மாணவர்கள் எல்லாம் கல்லூரி மாணவர்கள், கல்லூரி முடித்து போட்டித் தேர்வுக்காக, ஏன்னா போட்டித் தேர்வுன்னா இன்னைக்கு கூட பாடத்திட்டம் கூட பாத்தீங்கன்னா மாத்திட்டாங்க. எழுத்து சொல்லுதான் படிக்கணும், எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணம்னு இன்னைக்கு நன்னூல்ல இருந்தும் தொல்காப்பியத்திலிருந்தும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஏன் அப்படின்னா ஒரு இலக்கணத்தை, மொழியினுடைய உயர்ந்தபட்ச குறிக்கோள்ங்கிறது தான் இலக்கணம் இல்லையா? அந்த இலக்கணத்தை உணர்ந்து கொண்டவர்களால் எதையும் படைக்க முடியும், எதையும் படைக்க முடியும் அப்படிங்கிறதுனால பாடத்திட்டம் கூட மாற்றப்பட்டிருக்கிறது. இது ஒரு சரியான காலகட்டம். இந்த போட்டித் தேர்வுகள் அனைத்திலும் தமிழ் அப்படிங்கிறத ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு வாழைப்பழத்துல அப்படியே ஊசி ஏத்துன மாதிரி மாத்திரை ஏத்துன மாதிரி உனக்கு மார்க் இருக்கு மார்க் இருக்குன்னு சொல்லி அந்த மொழி பற்ற அவனை கொண்டு வந்துடணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள சமூகம் வந்து தனக்கு ஏதாவது காரியம் தேவை இருக்குன்னா மட்டும்தான் அது கவனம் செலுத்தும், இல்லைன்னா கவனம் செலுத்தாது. நானும் அப்படித்தான் நினைச்சேன். யூபிஎஸ்சி எக்ஸாம்ல இருந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வரைக்கும் எல்லா எக்ஸாம்லையும் தமிழ் ஒரு நியமன ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்டாவோ இல்ல ஸ்கோரிங் சப்ஜெக்டாவோ வச்சுட்டாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சுன்னா தமிழ் மொழியினுடைய அருமை பெருமைகளை கொண்டு போய் சேர்த்துடணும், அதற்கான ஒரு முயற்சியை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயணத்தில் இருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய இலக்கை நம்ம எடுத்துட்டு போற அளவுக்கு நமக்கு போதுமான ஒரு அறிவும் ஆற்றலும் இல்லைன்னா நேரமோ இல்லை அப்படின்னு வருந்த போது இது போல ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊர் கூடி தேர் இழுக்கணும். நல்ல விஷயங்களுக்கு நிச்சயமா ஒரு 10 பேர் சேர்ந்து செய்யும் போது செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. நட்பை போல செய்து கொள்வதற்கு அரிதானது என்ன உள்ளது? அந்த நட்பை போல என்ன நினைச்சாலும் எப்படிப்பட்ட அசாத்திய விஷயத்தையும் நம்மளால செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நட்பு இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதால கிடைச்சது. எனக்கு கொடுத்த நேரம் மிக குறைவு. இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாரையுமே இன்னைக்கு அதே போல சசிகுமார் சார் அந்த இன்விடேஷன் ஸ்டேட்டஸ் வச்ச உடனே நிறைய பேர் போனாங்க. நீங்க யாரு கூட போய் இன்னைக்கு இருக்க போறீங்க தெரியுமா? கோயம்புத்தூர் கர்ணர் சாரை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் ஒருத்தர் கால் பண்ணி காலையில 4 மணிக்கு எழுப்பி விட்டுருவாரு. அவருக்கு நீங்க போகாதீங்க, போனா உங்களே 4 மணிக்கு எழுப்பி விட்டுருவாரு, நீங்க தூங்குறதே 4 மணிக்கு தான். சார் வந்து சாரை பத்தி மிக அருமையாக அற்புதமாக சொன்ன இது போன்ற ஒரு நட்பு கிடைக்கிறது என்னன்னா, அவர்களுடைய இப்ப என்னுடைய அந்த 36 விதமான பணிகளையும் இவர்கள் அனைவரும் எடுத்துட்டு போறாங்க. இதை நான் எடுத்து பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா தான் நான் இந்த மேடையை வந்து நான் பார்க்கிறேன். இது சமூகத்தினுடைய படி, சமூகத்தினுடைய கட்டளை. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. மனிதனாக பிறந்தா இந்த உயிருக்கான ஊதியம் நம்மளால முடிந்த ஈதலை கொடுத்து அதன் மூலமாக புகழோடு வாழ வேண்டும். இந்த சமூகத்தினுடைய தேவைகள் வந்து மிக மிக அதிகம் இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்தாலே இந்த சமூகத்தில் மாற்றங்கள் உருவாகும். அந்த வழியில் மொழியினுடைய பொறுப்பு அப்படிங்கிறது முதல் இடம் அதுல. ஏன்னா இன்னைக்கு எது வேணாலும் மாறிடும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தருடைய பேரை மாத்திக்கலாம், ஒருத்தருடைய நாடை கூட மாத்திக்கலாம். வேற நாட்டுக்கு போய் சிட்டிசன்ஷிப் வாங்கினா குடியுரிமை பெற்றவங்கன்னா நாடு கூட மாறிடும். அப்பாவை கூட மாத்திக்கலாம். அப்பா மாத்த முடியுமா? மாத்திக்கலாம். தாய் யாருக்கு சொந்தமா வந்தா தகப்பன். ஒரு கணவர் இல்லாதவங்களுக்கு எல்லாம் யாரு வாழ்க்கை கொடுக்குறாங்களோ அவர் தான் அந்த குழந்தைக்கு அப்பா. இதுதான் மகாபாரதத்துல நம்ம கர்ணனுடைய தந்தை பாண்டு தான். சூரியனை வேண்டி பெற்றெடுத்திருந்தாலும் குந்தி யாருக்கு சொந்தம்? பாண்டுவுக்கு. அப்ப பாண்டு தான் கர்ணனுக்கும் தந்தை. அப்ப தகப்பனை கூட மாத்திக்கலாம். அப்ப எல்லாத்தையுமே மாத்திக்கலாம். மாற்ற முடியாதது இரண்டே இரண்டு. ஒண்ணு பெற்ற தாய், இன்னொன்னு அந்த தாய் நமக்குரிய தாய்மொழி. அப்படிப்பட்ட இந்த தாய்மொழி, அந்த தாய்மொழியை எடுத்து செல்வதெல்லாம் வந்து யாரும் நமக்கு சொல்லி செய்யணுமா அப்படிங்கிறது தான் வருந்தக்கூடிய காலகட்டமாக இது இருக்கு. இருந்தாலும் அதை நாம் அனைவருக்கும் உணர்வுபூர்வமாக எடுத்து செல்ல வேண்டும். எல்லார்ட்டையும் இந்த தேடுதல் இருக்குன்னு தான் நான் நம்புறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல இருக்கிறதால அதோட அருமை தெரியல. ஆங்கிலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா இதை விட அதிகமான ஆங்கிலம் படித்த அமெரிக்கால, கனடால, மலேசியால இருக்கிறவங்க எல்லாம் தாய்மொழியில தான் பேசுறாங்க, தாய்மொழியை தான் விரும்புறாங்க. அந்த மொழி பற்று அவங்கள்ட்ட நம்ம விட அதிகமாக இருக்கு. நம்ம இங்கே இருக்கிறதால அதோட அருமை தெரியலையே என்னவோ. அதை நம்மிடம் இருப்பவர்களிடம் எடுத்து வருவதற்கான முயற்சிகளை நாம் எல்லாரும் சேர்ந்து எடுக்கணும் அப்படின்னும், ஐயா இப்படி கொடுத்த இந்த ஒரு விருதை, போட்டித் தேர்வர்களின் போராளி அப்படிங்கிற ஒரு விருது, இதுதான் என்னுடைய முதல் மேடை. எனக்காக நான் முதல் முதலாக பெறக்கூடிய விருது ஐயாவிடம் இருந்துதான். ஐயா நிச்சயமா உங்களுடைய பாதங்களை நான் என் மனசுல எப்போதுமே வந்து ஒரு மனசு அசாத்தியம் என்ன உண்டு, என்ன விருது வேணும்? நோபல் பரிசு வாங்கிக்கலாமா, பாரத ரத்னா வாங்கிக்கலாமா, வாங்கிடலாம் கூட, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிற ஆள் தான். இன்னும் ஆயிரம் ஆயிரம் விருதுகளை நிச்சயமாக பெறுவேன்ற நம்பிக்கை, ஒரு எண்ணம் எனக்கு எப்போதுமே உண்டு. ஏன்னா என்னுடைய சமூக தொண்டுக்கு நாம தேடி போக வேண்டியதில்லை. ஆக்கம் அதிர்வனாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழல், அது வழி கேட்டுட்டு ஒரு நாள் வரும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல உண்டு. ஆனால் ஆயிரம் ஆயிரம் மேடைகள் ஏறினாலும் காரைக்குடி கல்விச்சாலை தமிழ் பயிலகம் கொடுத்த விருதுதான் என் முதல் விருது என்று எந்த மேடையிலும் நான் உறக்கச் சொல்வேன் என்று கூறிக்கொண்டு, இந்த மேடையிலே இருக்கக்கூடிய சான்றோர்கள், குறிப்பாக கவியரசன் இன்னைக்கு பார்த்தது மிகப்பெரிய அளவுல நான் ஆச்சரியப்பட்ட ஒரு மனிதர். நிறைய டேலண்ட் தம்பிட்ட இருக்கு. நிச்சயமா தம்பியினுடைய பயணத்துல நான் பார்த்தோன்னே பெரியவங்களா இருந்தா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி நம்ம நிறைய கத்துக்கணும்னு நினைப்பேன். ஒருவேளை இன்னொருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய ஸ்தானத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா தம்பியை நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த வகையில தான் கவியரசனும் இன்னைக்கு ஆனந்தராஜும் அடுத்த செகண்டே முடிவு பண்ணிட்டேன், இணைந்து பணியாற்றணும், அவங்கள நம்ம வழி நடத்தணும். நம்ம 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 பாடுபட்டு சேர்த்த பொருள் எல்லாம், காலாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்த பொருட்டு. நம்ம அறிவோ திறமையோ அனுபவமோ அதிகாரமோ நம்மகிட்ட கிடைச்சதுன்னா அது தகுதியானவர்களுக்கு போய் சேரும். நம்ம எந்த ரேங்க்ல இருக்கோம்னு முக்கியம் இல்லை, அதை வச்சு என்ன பண்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த வகையில நமக்கு பாடுபட்டு சேர்த்த அது எதுவா இருந்தாலும் அதிகாரமோ திறமையோ அனுபவமோ தகுதியானவர்களுக்கு நிச்சயமாக அது போய் சேரணும். அந்த வகையில நிச்சயமாக தம்பி ஆனந்தராஜ் கூடையும் கவியரசன் கூடையும் ரெண்டு பேர் கூடையும் இணைந்து பணியாற்ற நான் விரும்புறேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய பெரியவங்க வந்திருக்காங்க இன்னைக்கு. சாரை இன்னைக்கு இந்தியா தமிழ் சாரை இன்னைக்கு பார்த்தேன். உண்மையிலேயே அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்திருக்கேன். சார் ரொம்ப மகிழ்ச்சிங்க சார் இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல. அதே போல சசிகுமார் சாரும் கோயம்புத்தூர்ல இருக்காரு. இப்ப நானும் கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன். நாளையில இருந்து 4 மணிக்கு எந்திரிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு வந்துருச்சு. ஏன்னா வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயமே சென்ற இடத்தால் செலவிடா தீதோரியை நன்றின் பால் உய்ப்பது அறிவு. வள்ளுவர்கிட்ட அறிவுனா என்னன்னு கேட்டாங்களாம். ஐயா அறிவா இருந்தா நீ நல்லா இருப்ப, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு எப்போதும் கேட்பாங்களா? அறிவுன்னா என்னன்னு கேட்ட உடனே அறிவுன்னா என்னங்கிறதுக்கு 5 திருக்குறள்ல டெபினிஷன் கொடுக்குறாரு. அறிவுன்னா என்ன தெரியுமா? மனசு அது போற இடத்துக்கு ஓடும், அப்படி போக விடாம அதை கட்டுப்படுத்துறோம்ல. நன்றின் பால் உய்ப்பது என்றால் நன்மை தீமைகளிலிருந்து விலக்கி நன்மையின் பால் செலுத்துவதுதான் அறிவு. அப்ப அந்த நன்மையின் பால் செலுத்தணும். மனசு சொல்லும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு, அறிவு சொல்லும் காலையில சீக்கிரம் எந்திரிச்சா மட்டும்தான் நம்ம நம்ம வேலையில கவனம் செலுத்த முடியும், சிறப்பாக இருக்க முடியும். இந்த மனசுக்கும் அறிவுக்கும் ஏற்படக்கூடிய போராட்டத்துல நிறைய பேர் மனசு ஜெயிக்க விட்டுருவாங்க, அறிவை ஜெயிக்க விட மாட்டாங்க. அறிவு என்று ஜெயிக்கப்படுதோ, சரியான வாழ்க்கை வாழணுமா விரும்பிய வாழ்க்கை வாழணுமானா சரியான வாழ்க்கை வாழும்போது விரும்பிய வாழ்க்கை தானா பின்னாடி வரும். சோ அந்த வகையில ஒரு மனதை கட்டுப்படுத்துவதுதான் இன்னைக்கு எந்த ஒரு ஆற்றலாக இருந்தாலும் தனக்குத்தானே கட்டுப்பாடுகளை விதித்துக் கொள்பவனே சுதந்திரமான மனிதன். மனசை கட்டுப்படுத்தினா எதுவுமே வந்து இந்த உலகத்துல பாசிபிள் தான். அந்த மன கட்டுப்பாடுக்கான ஒரு மிகப்பெரிய பயிற்சி அளித்து இந்த மாபெரும் சமூக தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய சசிகுமார் ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஐயா. ஸோ மேடை வந்து மிக அற்புதங்களால நிறைந்திருக்கு. ஒரு அற்புதமான மாணவர்களை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். சாரோட மாணவர்கள் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இன்ஸ்பெக்டர் சாரோட ஒய்ஃப் வந்து வந்திருக்காங்க. ஏன் நான் எஸ்ஐயா இருக்கும்போது என் வீட்டுக்காரர் என்ன பந்தா காட்டுவான்னு எனக்கு தெரியும் இல்லையா? ஸோ இருந்தாலும் ரொம்ப எளிமையா வந்து சாருடைய மாணவர்களும் சாரை போலவே வந்து ஐயா உண்மையிலேயே சொல்லணுங்க ஐயா. இன்னைக்கு அவங்க விழுப்புரத்துல இருந்து ஐயா ஒருத்தரை பார்த்தேன், அப்புறம் நம்ம நண்பர் அவரை பார்த்தேன். எல்லாரையும் பார்க்கும்போது மாணவர்களை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இத்தகைய மாணவர்களை நீங்க பெற்றதுக்கு என்ன தவம் செய்தீங்களோ ஐயா, மிகப்பெரிய அருமை. நீங்க உருவாக்குனீங்களா இல்ல அவங்க நல்லா உங்களை உருவாக்குனாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு நல்ல ஆடியன்ஸ் தான் ஒரு நல்ல கலைஞனை உருவாக்குவாங்க, உண்மைதானே? ஒரு நல்ல கைத்தட்டல் இருக்கு அப்படின்னு சொன்னா எப்பா பயங்கரமா கைத்தட்டல் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கத்துவோம் அப்படின்னு சொல்லி கத்துவாங்க, உண்மைதானே? நம்ம வலைதளங்கள்ல வந்து நம்ம போடுற முதல் பதிவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாராட்டு இருக்கு பாருங்க, அந்த பாராட்டு மீண்டும் மீண்டும் அது போல நம்ம பயணிக்கணும், அந்த பயணத்தை தொடரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரும். அதனால மிகச்சிறந்த அற்புதமான மாணவர்களால நிச்சயமா கதிரவன் ஐயா நிச்சயமா ஒரு நாள் பெருமைப்படுவாருங்கிறதையும், என்னையும் இந்த ஜனவரி 3ஆம் தேதி வகுப்புகள் தொடங்கும் போது என்னையும் இணைத்துக் கொண்டால் உங்களை இன்னும் மிகச்சிறந்த ஆசிரியரா நான் உருவாக்குவேன்னு சொல்லிட்டு, the best way of learning வந்து டீச்சிங் தான். டீச் பண்றது தான் the best way of learning அப்படின்றது உண்மை. அதுதான் நம்ம கற்றுக் கொடுக்கும் போது தான் நிறைய கற்றுக்கொண்டே இருப்போம். அதே நேரத்துல நம்ம மாணவராக தொடர்ந்து இருக்கும்போது தான் நம்ம கற்றுக்கொண்டே இருக்கவும் முடியும். அதனாலதான் 10 ஆண்டு காலம் சப் இன்ஸ்பெக்டர் வேலையை முடிச்சுட்டு ரெகுலர்ல போய் சட்டம் படித்தேன். படிச்சு ஒரு 90 கிட்ஸாகவும் 2K கிட்ஸாகவும் வந்து ஒரு காலேஜுக்கு போறதோட ஃபீலிங் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவையும் போனேன். 90 கிட்ஸா போகும்போது இருந்ததுக்கும் 2K கிட்ஸா போகும்போது இருந்ததுக்கும் ஒரு கல்லூரி எப்படி இருக்கு, இதே ஒரு புத்தகமா எழுதலாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் என்ன கிளாஸ்ல போய் உட்காந்துருப்பேன். நான் நிறைய நேரம் எடுத்துட்டு நான் ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடுறேன். அப்போ உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு அந்த வித்தியாசம் எல்லாம் தெரிஞ்சுது. அப்போ ஒரு விஷயம் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், என்னன்னா இன்றைய இளைய சமூகத்திடம் இங்க இப்பெல்லாம் எங்கெங்க சொன்னா கேட்கறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடும். இப்ப உள்ள பிள்ளைங்க, இப்ப உள்ள பசங்க, இப்பெல்லாம் என்னங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். நிச்சயமாக இல்லை என்பதுதான் உண்மை. சொல்ற விதத்துல, சொல்ற இடத்துல, சொல்ற நேரத்துல, சொல்ற முறையில சொன்னா இன்றைய இளைய சமூகம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும். உங்களுடைய முயற்சிகளை கைவிடாதீர்கள். மொழி காக்கும் வரம்பில்லையே எம்மொழியும் அழிந்து போகும். தமிழனையை காக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு ஆகாசமூர்த்தி அவர்கள்.